தென் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றவர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைக்கும் தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. நான் இன்றைக்கு உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரம்பரிய உணவும் தமிழர்களின் வாழ்வும். எது உனக்கு உணவாக இருக்கின்றதோ அதை மருந்தாக இருக்க வேண்டும், எது மருந்தாக இருக்கின்றதோ அதை உணவாக இருக்க வேண்டும் என்று கொள்கையோடு வாழ்ந்தவர்கள் தான் நம் முன்னோர்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று வகுத்தாண்டவர்கள் சங்ககால தமிழர்கள். கால ஓட்டத்தில் நாகரிக வளர்ச்சி என்ற பெயரில் நம் பண்பாட்டையும் பாரம்பரிய உணவையும் மறந்து கொண்டே வருகின்றோம். மேலை நாட்டு உணவுகள் மீது மோகம் கொண்டு பணத்தை இழப்பதோடு உடல் நலத்தையும் இழந்து கொண்டே வருகின்றோம். நம் பாரம்பரிய உணவுகளை ஒதுக்கிவிட்டு பீட்சா, பர்கர், பரோட்டா, நூடுல்ஸ், போதாக்குறைக்கு குளிர்பானங்கள் வேறு. நாம் அனைவரும் இன்று துரித உணவுகளுக்கு அடிமையாகி போய்விட்டோம். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றே உண்ணின். முன்னுண்ட உணவு செரித்த பிறகுதான் பிறகு உண்ண வேண்டும். அவ்வாறு உண்ணும் உடலுக்கு மருந்து என்பதை தனியாக தேவைப்படாது என்று கூறினார் வள்ளுவர். ஆனால் நம் அனைவரும் அப்படியே உணவு எடுத்துக்கொள்கின்றோம். மூன்று வேளை உணவு, அதற்கிடையில் தோன்றும் போதெல்லாம் தேநீர், இலவச இணைப்பாக பஜ்ஜி, போண்டா, இன்னும் பல நாம் ஒரு நாளைக்கு சாப்பிடும் உணவு பட்டியல் நீண்டு கொண்டேதான் செல்கின்றன. இவ்வாறு உண்பதால் சிறு வயதிலே பல நோய்களுக்கு உள்ளாகின்றோம். இன்று பரவி வரும் தொற்று நோய்கள் எல்லாம் நம்மை தொற்றாமல் இருக்க வேண்டும் என்றால் நம் பாரம்பரியத்தின் மீதும் தமிழர்களின் வாழ்வியல் மீதும் அக்கறையோடு இருக்க வேண்டும். அந்த வகையில் சிறுதானியங்கள் என்று கூறப்படும் கம்பு, கெவுரு, வரகு, குதிரைவாலி போன்ற அற்புதமான தானிய வகைகளை நம் அன்றாட உணவில் சமைத்து சாப்பிட்டால் அதில் இருக்கும் மருத்துவ குணங்கள் நம்மை என்றும் பாதுகாக்கும். நம் அனைவரின் வீட்டிலோ முதியோர்கள் இருப்பார்கள். அவர்களால் மாத்திரை இல்லை என்றால் உயிர் வாழவே முடியாது. ஏன் என் வீட்டை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு நான் கண்டறிந்ததை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கின்றேன். என் பாட்டியும் அத்தையும் மூன்று வேளை உணவு உண்கிறார்களோ இல்லையோ, மூன்று வேளை மாத்திரையை உட்கொள்கின்றார்கள். என் பாட்டியோ கொஞ்சம் இல்லை இல்லை முற்றிலுமாக மாறிவிட்ட நவீன கால பாட்டி. தலை வலிக்குதா மாத்திரை போடு, கை வலிக்குதா மாத்திரை போடு, கால் வலிக்குதா மாத்திரை போடு, பசிக்குதா மாத்திரை போடு, சாப்பிட ஜீரணமாலையா அதுக்கும் மாத்திரை போடு, எதற்கு எடுத்தாலும் மாத்திரை மாத்திரை மாத்திரை. ஏன் நம் முன்னோர்களுக்கெல்லாம் நோய்களே வரவில்லையா? அவர்கள் காலத்தில் ஏது அலோபதி மருந்துகள்? அவர்களுக்கு வந்த அனைத்து நோய்களுக்கும் மருத்துவ குணங்கள் நிறைந்த மூலிகைகள், காய்கறிகள், கீரைகள், பழங்கள் போன்ற உணவுகளை உட்கொண்டுதானே தம்முடைய ஆயுள் நாட்களை பெருக்கிக் கொண்டனர்.
நுண்கிருமிகள் தாக்குதல் ஒரு பக்கம், உலகையே ஆட்டி படைக்கும் இளையதன வணிகம் மூலம் தான் விரும்பும் உணவுகளை மட்டுமே மக்கள் அனைவரும் உண்ண வேண்டும் என்று கூறும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஒரு பக்கம், கம்மஞ்சோறும் கூழும் பட்டிக்காட்டு வழக்கு என்று தூக்கி எறியும் நாகரிக கோமாளிகள் மறுபக்கம். என்ன செய்ய போகின்றீர்கள் என் அருமை உடன்பிறப்புகளே? எனவேதான் வேளாண்மை விஞ்ஞானி நம்மாழ்வார் கூறினார், வீட்டை சுற்றி பத்து வகையான மரம் இருக்கணும். வீட்டுக்கு முன்னாடி ஒரு வேப்ப மரம் இருக்கணும், அதுக்கு பக்கத்தில் ஒரு முருங்கை மரம் இருக்கணும், ஒரு பப்பாளி மரம் இருக்கணும், குளிக்கிற தண்ணி போகிற இடத்துல ஒரு வாழை மரம் இருக்கணும், வேலி ஓரத்தில் சூபா புல் மரம் இருக்கணும், பாத்திரம் தேய்க்கிற இடத்துல ஒரு தென்னை மரம் இருக்கணும். அதுக்கப்புறமா இடம் இருந்துச்சுன்னா ஒரு எலுமிச்சை கன்று இருக்கணும், நிழல்ல ஒரு கருவேப்பிலங்கன்று இருக்கணும், ஒரு நெல்லி மரம் இருக்கணும். அதுக்கப்புறமா இடம் இருந்துச்சுன்னா ஒரு பலா மரம் இருக்கணும். ஒவ்வொரு இப்படி ஒவ்வொரு வீட்டை சுற்றியும் நம்ம கொண்டு வந்தோம் என்றால் ஒரு மனுஷன் கூட பசியோட தூங்க போக மாட்டார்கள். ஒருத்தர் கூட சத்துணவு குறைபாட்டால் கஷ்டப்பட மாட்டார்கள். காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என்று கவிமணின் அமுதமொழி மறவாதீர். எக்கினும் நரம்பு முறுக்கேறியே நூறு இளைஞர்களை என்னிடம் தாருங்கள், இந்தியாவின் தலையெழுத்தை நான் மாற்றி காட்டுகின்றேன் என்று கூறினாரே சுவாமி விவேகானந்தர். ஒளி படைத்த கண்ணினாய் வா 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 என்று பாரதியாரால் அழைக்கப்படும் ஆவல் ஏறுகளாக ஏறுபோல் நடையிட்டு நீங்கள் இந்த புவியில் வந்து நிற்க வேண்டும் என்றால் துரித உணவுகளை இன்றே கைவிடுவோம். நம் பாரம்பரியத்தின் மீதும் தமிழர்களின் வாழ்வியலையும் மீண்டும் கையில் எடுப்போம். இல்லையெனில் பாதிக்கப்படுவது நம் தலைமுறைதான். நன்றி.